நாசா பொதுவாக பெரும் ஆராய்ச்சி மையமாக காணப்படுகிறது. அந்த வகையில் தற்போது நாசாவின் அமேஸ் ஆராய்ச்சி மையத்தில் பணிபுரியும் புகழ்பெற்ற கல்வியாளர் கெவின் நத் வேற்றுக்கிரகவாசிகள் கடலில் வாழ்வதாக கூறுகின்றார். இதன் அடிப்படையில் வேற்றுக்கிரகவாசிகள் பூமியில் வாழ்ந்தால் அவர்கள் கடலின் அடிப்பகுதியில் ஒரு இடம் அமைத்து வாழ்வதாக கூறுகின்றனர். பூமியில் இருக்கும் பெருங்கடல்கள் பற்றி இன்னும் யாரும் ஆராயாமல் உள்ளனர். இந்த கடல்களை பற்றி தெரிந்து கொள்வது அவ்வளவு சுலபமானது கிடையாது. எனவே வேற்றுக்கிரகவாசிகள் இந்த பூமியில் கடல்களில் அமைந்திருக்கலாம் என்று கூறுகின்றனர். ஒன்றரை ஆண்டுகளுக்கு முன்பு சமூக வலைதளங்களில் ஒரு வீடியோ வைரலாக பரவியது. இது மக்களை அதிர்ச்சிக்கு உள்ளாக்கியது. மெக்சிகோ நாடாளுமன்றத்தில் இரண்டு வேற்றுக்கிரகவாசிகளின் உடல்கள் விஞ்ஞானிகள் கொண்டு வந்துள்ளனர். பெ- பெருவின் கஸ்கோவில் இருந்து இவை மீட்கப்பட்டதாக விஞ்ஞானிகள் கூறினர். இவ்வாறு இருக்கும் சமயத்தில் இந்த வேற்றுக்கிரகவாசிகள் மனிதர்களின் கண்களில் படாமல் மறைந்திருக்கின்றனர். இந்த மீட்கப்பட்ட உடல்கள் மனிதர்களாக வாழ சாத்தியமில்லை விஞ்ஞானிகள் கூறுகின்றனர். இதற்காக உடல்கள் சோதனை செய்த நேரத்தில் அந்த உடல்கள் ஆயிரம் ஆண்டுக்கு பழமை வாய்ந்தது என்று கூறப்படுகிறது. பூமியை விட்டு வேற்று கிரகத்தில் வாழும் கிரகவாசிகள் பூமிக்கு வரும் சமயத்தில் கடலின் அடிப்பகுதியில் மறைந்திருந்ததாக விஞ்ஞானிகள் கருத்து தெரிவித்துள்ளனர்.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகே வரக்கூடிய பெல் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி.